Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதாவது மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றதுன்னு ஒன் பை ஒன் அந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்து இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். இது வந்து பாத்தீங்கன்னா என்எல்சி இந்தியா கார்பரேஷன் லிமிடெட் தான் நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கரண்ட் தயாரிக்கும் இடத்துல இருந்து டைரக்ட் ரெக்யூமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. முப்பத்தொன்னு ஏழு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு முப்பத்தொன்னு ஏழு வரைக்கும் வந்து கொடுத்திருந்தாங்க. அப்ளிகேஷன் மாடிஃபிகேஷன் பண்ணணும்னா ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம் சொல்லி பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு வந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும், மாடி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும், ஏதாவது நீங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பதினெட்டு வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டோ, சிக்னேச்சர், டாக்குமெண்ட், கைட்லைன்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் கைட்லைன்ஸை பத்தி தேவைப்படுது அப்படின்னா இதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும்னா ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். என்ன போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா டெப்டி எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியருக்கு தான் அப்ளை பண்ணி இ த்ரீ கிரேடுக்கு தான் வந்து நான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், போஸ்ட் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம். டூ இயர்ஸ் மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இ த்ரீ கிரேடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓபிசிக்கு வந்து அப் டு முப்பத்தி வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சிக்கு வந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இதே ஏஜ் ரிலாக்ஸேஷன் முதற்கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து இங்க டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேமெண்ட் ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோவர்ல வந்து நீங்க கேட்டகரி லெவல்ல செலக்ட் ஆனீங்கன்னா இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து நாற்பத்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம் இருக்கும். அதுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்க மூவ் ஆனீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்து வரைக்கும் சம்பளம் இருக்கும். இ த்ரீ கிரேடுக்கு மூவ் ஆயிட்டீங்கன்னா அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும். ஸோ ஆனுவல் சிடிசி வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவல் கேட்டகரிக்கு வந்துட்டீங்கன்னா பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி லட்சம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் கேட்டகரி எல்லாமே வந்து இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா S C, S T, ex service man இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் வந்து வெறும் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும் கிடையாது. இதே ஒரு ஓபிசி, எக்கனாமிக் வீக் பர்சன் இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து இன்க்ளூடடா ஆடட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இன்டர்வியூ அடிப்படையில் வந்து எடுக்க போறாங்க. இயர் கேட்டகரியில இருந்தா ஐம்பது பர்சன்டேஜ் மினிமமாவது வந்து எடுத்திருக்கணும் மார்க். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, ஓபிசிக்கெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க டீட்டெயில் பை டீட்டெயில் எல்லாமே இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்க நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வந்து இன்க்ளூடட்னா you are, E W S, O B C இந்த கேஸ்டுகளுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஐநூறு ரூபாய், ப்ராசஸிங் ஃபீஸ் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய், டோட்டலா வந்து எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா வந்து ஒன்லி வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் தான். ஸோ ஆன்லைன்ல நீங்க எல்லாமே அப்ளை பண்ணிட்டீங்க. பட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அப்லோட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட birth certificate, S S L C mark sheet, higher secondary school mark sheet, Aadhaar card number, professional certificate, consolidated semester mark sheet, நீங்க டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா expense relevant expense mark sheet, இல்லைன்னா அதர் ரெலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் அதோடைய சர்டிபிகேட்டு. அதே மாதிரி பிரைவேட் செக்டர்ல வந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணிருப்பீங்க, அதோட ஆனுவல் சிடிசி அதோட டீடைல்ஸ். அதே மாதிரி லேட்டஸ்டா நீங்க ஒர்க் பண்ண கம்பெனில வந்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த பேமெண்ட் ஸ்லிப்பு. ஸோ அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட், எக்ஸ் சர்வீஸ் இருந்ததுன்னா அதோட சர்டிபிகேட், அதர் ரெலவெண்ட் டாக்குமெண்ட், இது எல்லாமே நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கேபிஸ் இருக்கணும், என்ன ஃபார்மேட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜூலை மந்த் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க. பட் நிறைய மெம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிருக்கும் செஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு அப்டேட் தான் இதுல வந்து கொடுத்துருக்கோம். இதை மறுபடியும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணணும். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க வந்து மறுபடியும் அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. So thank you friends, thank you so much, all the best for your career.